என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் கூண்டோடு எல்லா கிராமங்களிலும் திமுக அதிமுகவில் போய் சேர்ந்துட்டாங்களாம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் திமுக அதிமுகவை சார்ந்தவர்கள் பாமக தொண்டர்களை மூளை சலவை செய்து பாமக தொண்டர்களை எல்லாரையும் கூண்டோடு கொண்டு போய் அதிமுகவிலையும் திமுகவிலையும் சேர்த்துட்டாங்களாம். இந்த செய்தியை காதில் கேட்டு அப்படியே நெஞ்சமெல்லாம் அப்படியே பத பதச்சு போச்சு எனக்கு. ஏன்னா இந்த பாமக அப்படிங்கிற இந்த அசைக்க முடியாத எஃகு கோட்டையை மருத்துவர் ஐயா கட்டுவதற்கு எவ்வளோ போராடினார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பாமகங்கிறது ஒரு எஃகு கோட்டை. அதிலிருந்து ஒரு செங்கல்ல அரை செங்கல்ல வேணா யாருன்னா புடுங்கி இருக்கலாம். ஒரு சில காலகட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் பழுது பார்த்திருப்பார். இந்த பழுது பார்த்த பொழுது சில களைகளை எடுத்து வெளியே எரிஞ்சிருப்பார். ஆனால் இன்றைக்கு அந்த பழுது பார்த்து வெளியே எடுத்து போட்ட அந்த களைகள் கூட இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை பார்த்து கலங்கி நின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். மருத்துவர் ஐயா அவர்களால் எடுத்து வெளியே போட்ட அந்த களைகள் கூட இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை பார்த்து கலங்கியதை நம்ம பார்த்தோம். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி இருக்கின்ற ஒரு கட்சியில திமுக அதிமுக காரன் மூளை செலவு செய்து பாமக காரனை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கூட்டிட்டு போகவே முடியாது. இப்படி சிலர் யூடியூப்லையும் முகநூல்லையும் காணொளி பதிவுகளாகவும் எழுத்து பதிவுகளாகவும் போட்டிருப்பதை பார்த்தா இவர்களுக்கு பாமகவை பற்றின புரிதல் இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சது. பாமக தொண்டனை யாராலையும் விலை வாங்க முடியாது, பாமக தொண்டனை விலை பேச முடியாது, விலைக்கு போகிறவன் பாமக காரன் அல்ல. பாமகவில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் அது எந்த நேரத்திலும் அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். அதன் பிறகு மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மீண்டும் மீண்டும் இத்தனை ஆண்டுகளாக எப்படி இந்த இயக்கத்தை வழி நடத்தினார்களோ அதே போன்று இந்த இயக்கம் நடக்கும். ஒரு பக்கம் மருத்துவர் ஐயா அவர்கள், ஒரு பக்கம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ரெண்டு பேரும் இன்றைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கிறாங்க. எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வருகிற காலம் நெருங்கிவிட்டது. நேற்று மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் முன்னாள் ரயில்வே துறை அமைச்சர் திரு AK மூர்த்தி அவர்களுடைய இல்ல திருமணத்தில் இருவரும் கலந்து கொண்டார்கள். அதே வேளையில் கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். வரவிருக்கின்ற 20ஆம் தேதி விழுப்புரத்தில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் சேர்ந்து முன்னெடுக்கிறது. விழுப்புரத்தில் அதற்கான ஏற்பாடுகள் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வருகின்ற 20ஆம் தேதி இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் இரு துருவங்களும் இணைந்து நின்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதுவெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கின்ற பிரச்சனைகள், மக்களுக்கான பிரச்சனைகள். இதுவெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து மக்களுக்காக எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் களத்தில் நிற்கும் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆளுமைகளை கொண்ட ஒரு இயக்கம் இது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் கொத்தோடு போயிட்டு திமுகவில் சேர்ந்துட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் கொத்தோடு போய் அதிமுகவில் சேர்ந்துட்டான், பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டன் கொத்தோடு போய் விஜய் கிட்ட சேர்ந்துட்டான், பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டன் கொத்தோடு போய் சீமான் கிட்ட சேர்ந்துட்டான், இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இது பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களினுடைய மனநிலையை சிதைப்பதற்கு, அவருடைய மனதை வலிமை இழக்கச் செய்வதற்கு நமக்கு எதிரானவர்கள் செய்கின்ற சதி வேலை, இவ்வளவுதான். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது, எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அன்புமணிக்கு நிகரான ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் எவனும் இல்லை. 1000 பேர் 1000 பேசலாம், லட்சம் பேர் கோடி பேசலாம். ஆனால் அன்புமணிக்கு நிகரான ஒப்பற்ற ஆளுமை தமிழ்நாட்டில் எவனும் கிடையாது. அன்புமணி அவர்கள் மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக, அன்புமணி சார்ந்த சமூகத்தின் மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக, மருத்துவர் ஐயா மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக, மருத்துவர் ஐயாவின் மீது இருக்கின்ற சாதி வெறியின் காரணமாக பல பேர் பலவிதமாக பேசி பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை உசுப்பேற்றி விடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, இது போன்ற எத்தனையோ பிரச்சனைகள் வரும் போகும். இயக்கம் என்ப இயக்கத்தின் கொள்கைகள், லட்சியங்கள், அதன் கோட்பாடுகள் எல்லாமே வந்துட்டு நிரந்தரமானது. எல்லா விஷயங்களையும் நம்ம கடப்போம். ஒரு குடும்பம் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இல்லை குடும்பத்தில்? ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை, அத்தனை நம்ம கடந்து போகல. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை, அத்தனையும் நம்ம கடந்து போகல. அன்றோடு அது முடிந்து விடுவது இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது 35 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அந்த போராட்டத்தின் மூலமாக பல உரிமைகளை பெற்று பல லட்சக்கணக்கான மக்களின் தியாகத்தால், பல லட்சக்கணக்கான மக்களின் போராட்டத்தால் கோடிக்கணக்கான மக்களுக்காக உரிமையை பெற்றுக் கொடுத்த இயக்கம். ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சியை இன்றைக்கோ நாளைக்கோ திமுக எண்ணுவதைப் போல, திமுக காரன் பேசுவதைப் போல பாமகவை எவனாலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. என்னைக்கோ நாளைக்கோ இன்னும் 100 ஆண்டுகளானாலும் பாமக தமிழ்நாட்டில் உறுதியாக நிற்கும். மருத்துவர் ஐயா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இயக்கம் இன்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய தலைமையில லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இந்த இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களின் உரிமைக்கு காரணமான இந்த இயக்கம் ஒருபோதும் தமிழ்நாட்டிலிருந்து யாராலும் அசைத்தும் பார்க்க முடியாது. அதற்கு யாரும் நாங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று தமிழ்நாட்டில் இல்லைன்னா தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துருவானுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டு மக்களை காக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆயுதம். நீ திமுகவில் அதிமுகவில் எந்த இயக்கத்திலாம் இருங்க, ஆனால் பாமக உங்களை பாதுகாக்கும் என்பதை மறந்துடாதீங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.